தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். இந்திய கடற்படையின் கப்பல்கள் சவுதி அரேபியாவின் ஜித்தா துறைமுகத்தை வந்தடைந்தன. ஜித்தா துறைமுகத்தை வந்தடைந்த இந்திய கடற்படை கப்பல்கள் ஐ என் எஸ் தமால் மற்றும் சூரத்துக்கு சவுதி அதிகாரிகளும் இந்திய சமூகத்தினரும் வரவேற்பு அளித்தனர். இந்த பயணம் இரு நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் கடற்படை ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதாக தூதரகம் தெரிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்தில் ஜித்தா பயணத்தின் போது பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த புதிய குழு உருவாக்கப்பட்டதாக இந்திய தூதர் கூறினார். ஜித்தாவில் நடந்த சந்திப்புகளில் ராயல் சவுதி கடற்படையுடன் கலந்துரையாடல்கள், கூட்டு நடவடிக்கைகள் மற்றும் நட்பு கால்பந்து போட்டி நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அல் முகமது அல் ஹிந்தி கூட்டு பயிற்சிகள் நடைபெற்றன. இவ்வருடம் முதல் முறையாக கடற்படைகளின் பேச்சுவார்த்தைகளும் நடந்தது. அதிகாரிகள், கேடட்டுகள் பரிமாற்றம் தொடர்கிறது. சமீபத்தில் சவுதி கடற்படை குழு இந்தியாவின் குருகிராமில் உள்ள ஐஎஃப்சி ஐஓஆர் மையத்தை பார்வையிட்டது.